கோலிவுட் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஜனநாயகன் திரைப்படத்தின் ஆடியோ லான்ச் நிகழ்வு நாளை மறுதினம் நடைபெறவுள்ளது. மலேசியாவில் பிரம்மாண்டமாக நடத்தப்படவுள்ள இந்த இசை வெளியீட்டு விழாவுக்காக நீண்ட நாட்களாக ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருந்த நிலையில் தற்போது இந்த நிகழ்வைச் சுற்றி பரபரப்பான தகவல்கள் ஒன்று பிறகொன்று வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் ஜனநாயகன் ஆடியோ லான்ச் குறித்து மலேசிய அரசாங்கம் விதித்துள்ள சில கடுமையான நிபந்தனைகள் சோஷியல் மீடியாவில் வைரலாகி கவனம் ஈர்த்து வருகிறது. எச் வினோத் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த ஜனநாயகன் நடிகர் விஜயின் கடைசி படம் என கூறப்படுவதால் வழக்கத்தை விட இந்த ஆடியோ லான்ச்சுக்கு எதிர்பார்ப்பு உச்சத்தில் உள்ளது. மேலும் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியுள்ள பின்னணியில் இசை வெளியீட்டு விழாவில் அவர் அரசியல் சார்ந்த கருத்துக்களை பேசுவார் என ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மலேசிய அரசாங்கம் ஆடியோ லான்ச் நிகழ்வுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க சினிமா சார்ந்த பொழுதுபோக்கு நிகழ்வாக மட்டுமே இருக்க வேண்டும். எந்தவிதமான அரசியல் கருத்துக்களையும் பேசக்கூடாது என நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதோடு மட்டுமல்லாமல் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் ரசிகர்களுக்கும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சி கொடி, துண்டு, உடை, பேட்ஜ், டி ஷர்ட் உள்ளிட்ட அரசியல் சார்ந்த எந்த பொருட்களுக்கும் அனுமதியில்லை என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர். இந்த கட்டுப்பாடுகளை மீறினால் அந்த பொருட்கள் பறிமுதல் செய்யப்படும் என்றும் காவல்துறை எச்சரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு அம்சங்களால் நிறைந்ததாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஆடியோ லான்ச் இரண்டு கட்டங்களாக நடைபெறவுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முதலில் விஜயின் முந்தைய படங்களின் ஹிட் பாடல்களை பாடகர்கள் நேரலையில் பாட உள்ளனர். ஒரு முழுமையான இசை கச்சேரி போல இந்த நிகழ்வு நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஜனநாயகன் படத்தின் முக்கியமான ஆடியோ லான்ச் நிகழ்ச்சி நடத்தப்படவுள்ளது. இதனிடையே ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் அப்டேட் ஒன்றையும் படக்குழுவினர் அறிவித்துள்ளனர். அதன்படி ஜனநாயகன் படத்தின் மூன்றாவது பாடல் வெளியாக உள்ளது. ஏற்கனவே இரண்டு பாடல்கள் வெளியாகி மாபெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் மூன்றாவது சிங்கிளாக செல்ல மகளே என்ற மெலோடி பாடல் நாளை மாலை ரிலீஸ் செய்யப்படவுள்ளது. இந்த பாடலை நடிகர் விஜய் தானே பாடியுள்ளார் என்பது ரசிகர்களிடையே கூடுதல் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கான ப்ரோமோ வீடியோ ஏற்கனவே வெளியாகி சோஷியல் மீடியாவில் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. அனிருத் இசையில் முன்னதாக வெளியான இரண்டு பாடல்கள் ட்ரெண்டிங்கில் கலக்கிய நிலையில் இப்போது மூன்றாவது பாடல் மெலோடியாக வெளியாக உள்ளது.
இதற்கிடையில் ஜனநாயகன் படத்திற்கு போட்டியாக களத்தில் இறங்கியுள்ள சிவகார்த்திகேயனின் பராசக்தி பட அப்டேட்களும் அடுத்தடுத்து வெளியாகி ரசிகர்களை கவர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த சினிமா, அரசியல், ஆடியோ லான்ச் பரபரப்புகள் குறித்த மேலும் அப்டேட்களுக்கு Tamil News Gateway சேனலை தொடர்ந்து பாருங்கள்.